Consignment Exportனா என்ன, consignment account method நாம் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றி நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் ஒரு வீடியோ போட்ட ஞாபகம் இருக்குது எனக்கு. ஸோ பல வருஷம் ஆச்சு. இப்போ திருப்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஏன்னா இப்போது நிறைய கேள்விகள் இந்த மாதிரி வருது, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் கூட்டிட்டாங்க. இப்போது நம்ம consignment Export அப்படின்றத புரிஞ்சுக்க முன்னாடி நாம் ட்ரெடிஷ்னலாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நமக்கு எப்படி பேமெண்ட் வருதுங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும், ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸ் வரும், இல்லை டாக்குமெண்ட்டை வந்து பேங்க் மூலியமாக அனுப்புவோம், அவங்க பணத்தை கட்டிட்டு டாக்குமெண்ட் வாங்குவாங்க. டிஏ அப்படின்னா அவங்க வந்து ஒரு கேரண்டி கொடுத்துட்டு டாக்குமெண்ட் வாங்கிட்டு போவாங்க, அந்த குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே பணத்தை கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து டேர்ம்ஸ். இந்த டேர்ம்ஸுக்கும் கன்சைன்மெண்ட் எக்ஸ்போர்ட்லேயும் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். அது எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இன்டர்வலில் வந்து நமக்கு பணம் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் டாலருக்கு ஒரு பொருள் வந்து ஒரு நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். குட்ஸு போய் சேர்ந்த உடனே அவங்க ஒரு டோக்கன் மாதிரி ஆயிரம் டாலர் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு வாரம் கழித்து ஒரு ஐயாயிரம் டாலர் வரும். அதுக்கடுத்து ஒரு வாரம் கழித்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரும். அதுக்கடுத்து ஒரு வாரம் கழித்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரும். இப்படி வந்து நமக்கு பேமெண்ட் வரும். இல்லை சில நேரங்களில் கன்சைன்மெண்ட் எக்ஸ்போர்ட்லேயே வந்து ஒரு டேர்ம் இருக்கும். அது என்னென்னா, பொருளை முழுமையாக விற்ற பிறகு நாங்கள் உங்களுக்கு பணம் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சம்டைம்ஸ் பெரிசபிள் குட்ஸ், உதாரணத்துக்கு கிரேப்ஸோ அல்லது ஒரு பனானாவோ நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அவங்க வந்து கோல்டு ஸ்டோரேஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுட்ருப்பாங்க. ஏன்னா அந்த நாட்டில் அப்படித்தான் விற்க வேண்டிய சூழல் இருக்கலாம். எடுத்த உடனே மொத்தமாக கைமாற்ற வேண்டிய ஒரு நிலைமை அங்கே இல்லாமல் இருக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ விற்று முடிக்கும்போது கடைசியில் ஒரு சின்ன பர்சன்டேஜ் வந்து அழுகி போயிருக்கும். அதை வந்து தவிர்க்கவே முடியாது, ஏன்னா இது பெரிசபிள் குட்ஸ் இல்லையா. ஸோ அழுகி போகும்போது அவங்க மொத்தமாக விற்றுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு அனுப்பிச்சது இவ்வளவு, இதில் இவ்வளவு வந்து விற்க முடியாத கண்டிஷனுக்கு போயிடுச்சு, அதை வந்து அப்படியே தூக்கி தூரத்தான் போட்டோம். ஸோ அதனால் அதை கழிச்சிட்டு பேலன்ஸ் உள்ள குவான்டிட்டிக்கு நாங்கள் வந்து பேமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கு தான் வந்து மொத்தமாக நாங்கள் விற்றுட்டு அதுக்கு அடுத்து உங்களுக்கு பேமெண்ட் தரோம்னு சொல்லி சொல்கிறதுக்கான காரணம். ஸோ கன்சைன்மெண்ட் எக்ஸ்போர்ட்டில் பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி பெரிசபிள் குட்ஸை வந்து தான் பெரிசபிள் குட்ஸுக்கு தான் வந்து இந்த consignment Export அப்படின்ற டேர்மே வரும். இப்போ அதே மாதிரி கிரேப்ஸோ ஏதோ வாங்குறாங்க, அதை வந்து மார்க்கெட்டில் விற்க விற்க பணம் கொடுப்பாங்க. அதான் நான் முன்னாடி சொன்னேன், முதல்ல ஒரு ஆயிரம் டாலர் வரும், அப்புறம் ஒரு ஐயாயிரம் டாலர் வரும், அப்புறம் பிரித்து பிரித்து வரும்னு. ஸோ அந்த மாதிரி வரும்போது கடைசியில் விற்க முடியாத நிலைமைக்கு இருக்கக்கூடியதை அப்படியே தூக்கி தூர போட்டுட்டு அதை வந்து கழித்து அதை ஒரு டெபிட் நோட் போட்டு நம்ம வந்து நேர் பண்ணிக்க வேண்டியதான். அதுதான் வந்து நம்ம கன்சைன்மெண்ட் எக்ஸ்போர்ட்டில் பணம் வரக்கூடிய முறை.